Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தனியார் ஊடகத்தில் விவாத மேடையில் திராவிட கழகத்தை சேர்ந்த mathivathani அவர்கள் பேசும்போது இந்து மக்கள் கட்சியின் தலைவரான arjun sampath அவர்கள் அவர்களை தாக்குறதுக்கு சென்றிருக்காங்க. அந்த வீடியோ ஆனது இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, அதாவது அரசியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் இருந்தால் கூட அரசியல்வாதிங்க எல்லாரும் நம் நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறோம் ஒரு இருந்தால் கூட ஒரு சில பேரால் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து கெட்டு போகுது ஒரு காரணம். இப்போ நம்ம அந்த அரசியல் பேசுகிறதோட ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த mathivathani சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த பேசும்போது arjun sampath வந்து அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறுதான விஷயம். ஒரு அரசியல்ன்றது போது அந்த ஒரு சில விஷயங்கள் அங்கே நடக்குதுன்னா அங்கே இருக்கிற அரசியல்வாதிக்கு அங்கே ஒரு எட்டு இருப்பார், அவங்கக்கிட்ட பேசி அதை கன்சல்ட் பண்ணி அதுக்கான நடவடிக்கை என்ன எடுக்கிறோம் அது வந்து முறையான விஷயம். பட் அவங்கள போய் நம்ம அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தவறான விஷயம். arjun sampath பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தவறுதான விஷயம். அதுவும் பாஜக ஆதரவாளர்கள்லாம் வந்து செருப்பு தூக்கி காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தவறுதான விஷயம். ஏன்னா அரசியலுன்ற போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொது தான். அது வந்து எல்லாரும் காமனாக பார்க்கணும். எல்லாரையும் வந்து நம்ம ஒரு காமனாக அனுசரித்து தான் நம்ம போகணும். இது வந்து அரசியலுக்கு முரண்பான விஷயம், சரிங்களா? அதால் நான் சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா arjun செஞ்சது பண்ணது வந்து தவறுது. அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கிறது ரொம்ப நல்லது.
bjp அராஜகமான போக்கை கடைபிடிக்கிறாங்க. அது ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்துறது பெரிய குற்றம். இது மக்கள் மத்தியில் அது மாதிரி செய்கிறது தவறான விஷயமாகும். இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. அதனால் இனிமேல் அது செயல்படாமல் பார்த்துக்கணும். மிகவும் கண்டனத்துக்குரிய arjun sampath செஞ்சது பெரிய தவறான விஷயம். அதுவும் ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாருன்னா அது அவருக்கு அவருடைய அனுபவம் சிந்தனையே இல்லாமல் பேசியிருக்கிறாரு. அவர் கட்சி தலைவராக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அந்த மாதிரி இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இது வந்து.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு அங்கே bjpயில் போய் சேர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கெல்லாம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எங்கேயும் இல்லை, bjpயில் போய் சேர்ந்தாதான்றது சொல்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இது ஒரு எடுத்துக்காட்டு. அரசியல் பக்கம் இல்லாத அவங்க ஒரு 5 முறை எம்எல்ஏ இருந்திருக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞர்ன்றது கூட பார்க்க போனால் ஒரு தகுதி இல்லாமல் அவங்க அந்த இடத்துல போய் போனது சேர்ந்ததே ஃபஸ்ட்டு தப்பு. இப்போ அவங்க தான் பதில் சொல்லணும். அவங்க மட்டும் இதில் இதுக்கு உண்டான பதிலை வந்து அந்த mathivathani தாக்கப்பட்டது பேசப்பட்டதாக கேட்டுனா இதுக்கு உண்டான பதிலை வானதி சீனிவாசன் அவர்களும் சொல்லணும், tamilisai சவுந்தரராஜனும் சொல்லணும். ஏன்னா திமுகவினுடைய வித்யா அத்தியாயம் முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னாங்களே, இந்த மேடையிலே அவங்கள பற்றி இந்த அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணிடுறாங்க, செருப்பை கட்டி எடுத்துன்னு போகிறாங்க. bjp அரசியலில் வந்து சொல்கிறது வந்து நீ எதிர்கருத்துன்னு நான் சொல்கிறேன், நீ எதிர்கருத்து சொல்லிட்டு போயிடணும். அதுக்காக அவங்கள போய் அடிக்க போகிறது, செருப்பை எடுத்துன்னு போகிறதுன்னு சொன்னால் இது யாருடைய bjpயினுடைய செயல்பாடே இப்படி தான். அவங்கள பற்றி சொன்னாலே கோவம் வருது. எல்லாமே அவங்களுடைய அரசாங்கம் தான். பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற bjpன்னு சொல்லிட்டு போகிறவங்களாம் அங்கே போனவொடனே என்ன ஏதுன்னு தெளிவாக அவங்க தான் தெரிஞ்சது அவங்களுடைய இது. ஆனால் இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம்.
பொதுவாகவே பாரதிய ஜனதாவில் இருக்கவங்கெல்லாம் வெறியனுங்க. பொண்ணு கிண்ணுலாம் பார்க்க மாட்டானுங்க. பொண்ணுக்கெல்லாம் சம உரிமையெல்லாம் கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா அவனுங்க வந்து அவனுங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு. அந்த arjun sampath வந்து இந்து முன்னணியினோட ஆள். அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த பெண்கள் அவன் தீக்காக்காரன்னு தெரிஞ்ச உடனே, திராவிட கழக பெண்ணுன்னு தெரிஞ்ச உடனே செருப்படுத்து காட்டுறதுங்கிறது நாகரிகமா? இவன்லாம் ஒரு அரசியல்வாதியா? இவன்லாம் ஒரு இந்து முன்னணி தலைவரா? இதை எல்லாருமே கண்டிக்கணும் சாதாரணமாக. ஆனால் அவனை தூக்கி உள்ளே போடணும். அவனை தூக்கி உள்ளே போடணும். அவனை அந்த ஹெச் ராஜா இவனெல்லாம் தூக்கி உள்ளே போடணும். ஹெச் ராஜா வந்து அதை விட மோசமானவன். ஏன்னா இவனுங்கெல்லாம் கொடுக்குற தைரியத்தில் தான் அவன் போடுறான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அவனுங்க ஆட்டம், புரியுங்களா? இந்த ஆட்டம்லாம் அடங்கிடும் இப்போ. ஏன்னா அதனால் வந்து ஒரு பெண்ணுக்கு சம உரிமைங்க பேசுகிறான் மோடி. என்ன எவன் கொடுக்க போகிறான் சம உரிமை? இவனுக்கு கொடுப்பானுங்களா? கொடுக்க மாட்டானுங்க. பெண்ணுக்கு சம உரிமையா? சம உரிமை கொடுப்போன்னு பெரிய வாய்க்கிழிய மீட்டிங் மீட்டிங் பேசிட்டு வர்றாரு அந்த ஆள். கடைசியில் என்ன கொடுத்துருக்காங்க? இவன் ஒரு arjun sampath அவனை கண்டிக்க தகுதி இல்லாதவனுங்க அவனுங்க. அவனை கண்டிக்க வேண்டியதானே பாரதிய ஜனதாவில் இருக்கிற தலைவருங்கள்லாம், இந்து முன்னணி தலைவர்லாம் கண்டிக்க வேண்டியதானே? அவனை விட்டு பேச விட்டுட்டு இவனு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ என்ன மகளிருக்கு நீ என்ன மரியாதை கொடுப்ப? அவளும் அந்த பொண்ணு ஒரு மகளிர் பொண்ணு தானே. அந்த மகளிர் பொண்ணுக்கு அதுவும் நல்ல பேச்சாளர். அதை போய் இந்தமாரி பேசியிருக்கான்னா எவ்வளோ திமிரு இருக்கும் அவனுக்கு? அவன் மேலே சரியான நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்தால் கூட அந்தளவுக்கு நம்மளை வந்து டெவலப் பண்ணுவாங்களா வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எல்லா கணக்கையும் எடுத்து பார்க்கும்போது எது அவங்களுக்கு பீப்புளுக்கே தெரியும் எதனால் நம்மளுக்கு டெவலப்மெண்ட் ஆகுறது இல்லை. இப்போ பாஜக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் பண்ணி நான் இது தமிழ்நாட்டில் நான் அச்சுறுத்தல் பண்ணி நான் கொண்டு வந்ததெல்லாம் அது வந்து பேசிக், அவங்களால அது வந்து என்னதான் காமனாலும் வர முடியாது. பாஜக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறான விஷயங்களும் இருக்குது இதில், சரிங்களா? ஏன்னா அரசியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக நம்ம ஒரு பொது பீப்புளாக பேசும்போது சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம டேரெக்டாக இன்டெரக்டாகவும் பேச முடியாது. அதால் பாஜக வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான விஷயத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. அது ஏன்னா நிறையா விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நிறையா அந்த சோஷியல் மீடியா அது இதில் பார்க்கும்போது நிறைய தவறான விஷயத்தில் ஈடுபடுறாங்க. அதை அவங்க சால்வ் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள அங்கே பவர் இருக்குது, அதை அவங்க பண்ணிக்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வராத வரைக்கும் ரொம்ப நல்லது.
அவங்களுடைய போக்கே இதுதான். ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்தால் அரசாங்கம் பண்ணணும், அவங்கள வந்து ஒரு மாதிரி இது படுத்தணும், இழிவுபடுத்தி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், மக்கள் மத்தியில் என்ன பண்ணணும், ஒரு மாதிரி இது பண்ணி விட்டுட்டு அதில் குளிர் காயணும்னு ஆசைப்பட்றாங்க. அது நடக்காது. ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே அடுத்தவனுடைய தயவில் வாழ்கிற கட்சி தான் bjp கட்சி. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அவங்க சுயமாக எதுவுமே அவங்களால செய்ய முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இது கிடையாது, அந்த தகுதி கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் bjp கிடையாதுன்ற மாதிரி அவங்க இன்னும் கூட மேல்வேணா இதை நல்லா பக்குவமாக தெரிஞ்சுங்க. நான் டாக்டருன்றாங்க அந்த அம்மா தமிழ் சொன்னால் அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒரு பெண்ணை வந்து ஒரு மாநாடு இதுலேயும் நிகழ்ச்சியில் வந்து தாக்க வந்து வராங்கன்னா, செருப்பு எடுத்துன்னு வராங்கன்னா அதுக்கு tamilisai soundararajan தான் பதில் சொல்லணும், வானதி சீனிவாசன் அவர்களும் பதில் சொல்லணும். கன்ஃபார்மாக செய்யணும், அவங்க தான் பதில் சொல்லணும், சொல்லி தான் ஆகணும்.
அது வாயால் சொல்லிட்டு 4 பேருக்கு மத்தியில் வாயால் சொல்லிட்டு பெண்களை இழிவுபடுத்தி தான் பிஜேபிக்காரவங்க பார்க்குறாங்க.
இதுவரையிலும் மற்றவங்கள தூண்டி விட்டு அவங்கள அராஜக போக்கை தான் இதுவரையிலும் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று, இது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாகவும் இருக்குது. பெண்களை இனிமேல் இந்த மாதிரி செய்வது மிகவும் கண்டனத்துக்குரியது. உண்மை இது அராஜக போக்கு தான் அவங்க bjp வந்து அராஜக போக்கு தான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து ஒரு இந்துத்துவா கொள்கையை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு போக்கில் தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியினுடைய நிலைப்பாடு மிகவும் மிகவும் கண்டனத்துக்குரியது. அதுவும் இந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்தி இந்த மாதிரி விவாத மேடைகளை வந்து செய்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது. arjun sampath வந்து அந்த மாதிரி செய்வது தவறுங்க, மிகவும் கண்டனத்துக்குரியது.
அவனுங்கெல்லாம் ரவுடி தானே, அவனுங்க அப்படி தான் பண்ணுவானுங்க. இந்தியா, நான் தான், என் குடும்பம் தான் இந்தியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சுயநலவாதிங்க அவனுங்க. மோடி எப்படி, அவன் தலைவர் எப்படி இருக்கான், அப்படி தான் இருப்பான். புரியுங்களா? ஒவ்வொருத்தரும் பாரதிய ஜனதாவில் இருக்கிறவன் பூரா எல்லாமே ஆடு திருடுறவன், கொள்ளடிக்கிறவன், கள்ள நோட்டு அடிக்கிறவன், ஆடு திருடுறாமா பாரதிய ஜனதாவில். அவன்லாம் ஒரு பாரதிய ஜனதாவில் இருக்கிற தகுதி இருக்கா? இங்கே ஒன்றும் வாலாட்ட முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா அடுத்த முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார். இன்னும் வேகமாக இருக்கும், இன்னும் நிறையா செய்வாங்க, இன்னும் வேகமாக இருக்கும். இவங்களை ஒன்று நீ ஒன்றும் தமிழ்நாட்டில் வந்து எதுவுமே ஆட்டிட முடியாது. விவாதம் ஆடலாம், விவாதமாக இருக்கணும். விவாதத்தை மாத்திரம்தான் பண்ணணும். உனக்கு தைரியம் இல்லை, அதனால தான் நீ செருப்பை தூக்கி காட்டுற. இவனுங்கெல்லாம் செருப்பை தூக்கி காட்டுறவங்களாம் மனுஷன் அவன் விலக போகிறதில்ல, அதனால் செருப்பை தூக்கி காட்டுறானுங்க. இதோடு அழிஞ்சானுங்க. புரியுதா? செருப்பால் அடித்தவன் வாழ்ந்துருவான், அடிபட்டவன் வாழ்ந்துருவான். செருப்பால் அடிக்கிறேன்னு சொன்னவன் வாழ மாட்டான். இதுதான் உண்மை. விடியாத அரசு விடியாத அரசுன்னு விடியாமே போட்டானுங்க அவனுங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது. நாக்கில் சனி வந்துருச்சு இவனுங்களுக்கு. இவனுங்க அதாவது கடைசி காலத்தில் இவனுங்க அழிய போகிறானுங்க. அதுதான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இவனுங்க பாரதிய ஜனதாவே இருக்கிற இடம் தெரியாமல் ஆகிடும்.
உன்னுடைய கருத்தை அவங்க சொல்கிறாங்க, அந்த கருத்தை இவங்க சொல்லணும். சொன்னால் தான் மக்கள் மத்தியில் தெரியும். அதை விட்டுட்டு அவங்கள அடிக்க போகிறது, கொல்றது, செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்க இஷ்டத்துக்கு பேசுறது, தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி எப்படியாச்சும் இது பண்ணுன்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் சட்ட ரீதியாக போகிற அந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை ஒன்றும் பண்ணவே முடியாது. உதாரணம் சொல்லணும், செந்தில் பாலாஜி அவர் கூட போட்டுக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. முதல்வர் எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ஒரு நடிக்க இந்த தமிழ்நாட்டில் எவ்வளோ தான் நீங்கள் அரசாங்கத்தை கட்டவிழ்த்து விடணும்னு நினச்சா விட முதல்வர் அதெல்லாம் எந்த அளவுக்கு திறமையாக செயல்பட்டு ஒவ்வொன்றையும் தடைப்பட்டுன்னு வராரு. இது மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறேன் இந்த ஆட்சியில். இப்போ மோடியினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா நீ நிலைமை இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த உங்கள் கட்சிக்காரனே இப்போ அவங்கள போய் அடிக்க போகிறாங்கன்னு சொன்னால், அதுவும் அவங்க ஒரு நல்ல பேச்சாளர், அந்த பேச்சாளருக்கு உண்டான ரிப்ளை அவங்களால கொடுக்க முடியலன்னு சொன்னால் அவங்களுடைய கேள்வி இவங்களை குத்துது, அதுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ அரசாங்கத்தை கடைப்பிடிக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய செயல்பாடு. அங்கே மேலே வந்து நல்ல மெஜாரிட்டியோடு இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை வச்சுக்கின்னு இவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க, bjp ஆடுறாங்கன்னு சொன்னால் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. தமிழ்நாட்டில் இவங்க பார்த்தா ஒருபோதும் பலிக்காது. அது முதல்வர் அந்தளவுக்கு ஸ்டெப்பாக ஒவ்வொரு பாயிண்ட் ஸ்டெப்பு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வராங்க. இதுக்கும் ஒரு ஏதாவது உறுதி பண்ணுவாங்க. இது என்னன்றதை ஆராய்ந்து அந்த, ஏன்னா அவங்க வந்து ஒரு நிருபர் வந்து ஒரு மாலை முரசில் வந்து ஒரு மாநாடு நடத்தி அதை பேட்டி எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்க பத்திரிக்கைக்காரங்களே வந்து இங்கே கொச்சப்படுத்தி பண்ணுற மாதிரி தானே ஆகுது. பத்திரிக்கைக்காரங்களுக்கு அப்போ மரியாதையில் போச்சுல. அவங்க நடத்துகிற அந்த நிகழ்ச்சியில் எதாக இருந்தாலும் அந்த சகிப்புத்தன்மை கிடையாது. அந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால தான் அவங்க கேட்குற mathivathani அவங்க கேட்குற கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல, சொல்ல முடியாது. அவங்க கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கும் அந்த சனாதன புத்தின்றது அப்படியே கடைசி வரைக்கும் இருக்குது இவங்களுக்குலாம்.
இல்லைங்க, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதான் டோட்டலாக நான் முன்னாடியே சொன்ன விஷயம் தான். பாஜக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் எடுத்து தமிழ்நாட்டில் வந்து வந்தால் கூட சரியாக நம்ம இது பண்ண மாட்டாங்க. ஒன்று பெண்மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பாதுகாப்புலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன அனலைஸ் பண்ணவருக்கு நான் ஒரு 30-35 வருஷமாக இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவருக்கு திமுக மிகவும் மேலானது. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பீப்புள் கூட யாருக்கும் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற ஆட்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு தவறுதலும் இல்லாமல் நல்ல முறையில் போயிட்டுருக்கு. இந்த ஆட்சி தான் வந்து எல்லாரும் தொடரணும் என்று நம்ம கேட்டுக்கோம்.
அதெல்லாம் பேசக்கூடாதுமா. அநாகரிகமானவனுங்க அவனுங்க. அவனுக்கு நாகரிகத்தை பற்றி அவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது. கேட்டால் என்ன சொல்லுவான்? ஆரிய நாகரிகம், அந்த நாகரிகம், இந்த நாகரிகம், நாகரிகமே நாங்கள் தான் கற்றுக் கொடுத்தோம். நரிங்க அவனுங்க, குள்ள நரிங்க கூட்டம், புரியுங்களா? குள்ள நரி கூட்டம் அவனுங்க. எப்படா அந்த நாட்டு உள்ள பூந்து, புரியுங்களா, எல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இவனுங்க வந்து பிராமண ஆதிக்கம் மாத்திரம் வளரணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த arjun sampath யார்? அவன் ஓட ஓட விரட்டணும். அவன் வந்து இந்த மாதிரி வார்த்தையை கேட்கலாமா? தீகாக்காரன் பார்த்தீங்களா, எவ்வளோ ஞானம் இருந்தால், என்ன புத்தி கூர்மைகள் இருந்தால் புஸ்தகத்தை எடுத்து காட்டிப்பான். இவன் செருப்பை தூக்கி காட்டுறானே, இவன் செருப்பை தூக்கி காட்டுறானே, இவன் என்ன மனுஷன் அவன்? அதுவும் ஒரு பொம்பளையை பார்த்து செருப்பை தூக்கி காட்டுறான். அவன் சாதாரண ஆளாக அந்த mathivathani நல்ல பேச்சாளர், திராவிட கழகத்தில் நல்ல பேச்சாளர், அறிவுரைகளை சொல்லி எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாருமே திகாவுக்கு வரக்கூடிய அளவுக்கு கொண்டு வரக்கூடிய பெண்மணி. அந்த பெண்மணியை வேறு செருப்பு தூக்கி கேட்டீங்களா நீங்களாம்? அது காலு கீழே கழுவி குடித்தா கூட புத்தி வராது அவங்களுக்கு.